அவர்களை பகைத்ததுன்னு ஆண்டவர் சொல்றார். கர்த்தர் வார்த்தையை கொடுத்தார். அது நிவாரணத்துக்கு, வலிக்கு, வேதனைக்கு, விடுதலைக்கு, அற்புதத்துக்கு வரைக்கும் விசுவாசி பயன்படுத்துகிறான். என்ன கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய வார்த்தை? அந்நிய நோக்கத்தில் பிணைக்கப்படாதிருப்பாயாக, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. கடைபிடிக்க வேண்டிய வார்த்தை இது. உற்சாகமான வார்த்தை, ஆசீர்வாதமான வார்த்தை. வாக்குத்தத்தங்கள் கூட பாருங்க, புக்கு போடுறவங்கெல்லாம் பாருங்க, என்னை யாரையும் குறை சொல்ல. என்ன இன்னைக்கு உன்னை நீ பரிசுத்தப்படுத்திக்கோனா நாலு தேவனுடைய அற்புதத்தை காண்பான்னு வராது. நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், உன்னை தழும்புகளால் குணமாக்குவேன், எல்லாம் சிலுவையில் பார்த்துட்டாரு. நீ சிலுவைக்கேற்ற வாழ்க்கை வாழ்றியா? நீ பைஹாட்டாக தெரிகிற வசனம் கூட ஆசீர்வாதமான வசனம் தான் தெரியும். அவன் வீட்டுக்கு நேராக பொல்லாப்பு வந்தது, ஏன்னா ஒட்டுவான் அந்த ஸ்டிக்கரை. தாவீது வீட்டுக்கு அவளை தொட்டான், அவன் வீட்டுக்கு மேலே பொல்லாப்பு வந்துச்சுன்னா அதை எழுதி எவனா பிரிண்ட் பண்ணி ஒட்ட முடியுமா வீட்டில்? உடல் உடல் ஆலயமாக இருக்குது, அதை கெட்டா தேவன் கெட்டு போடணும்னு ஒட்ட முடியுமா? விற்குமா முதல்ல? அதெல்லாம் இந்த மாதிரி போர்டெல்லாம் விற்கவே விற்காது. நம்மளே தான் செய்யணும். அடுத்த வாட்டி செய்யலான்னு இருக்கேன். உங்களுக்கெல்லாம் காம்ப்ளிமெண்ட்டை பர்த்டே கொடுக்குற மாதிரி ஒரு போர்டு கொடுக்க போகிறேன். இல்லை, இந்த வசனம்லாம் ஞாபகத்துக்கு வரமாட்டேங்குது. நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், நீ கோடான கோடி பெருக்குவாய், நீ சுகமாக இருப்பாய், சுக வாழ்வு அழி, அதான் எல்லாமே மங்களகரமான வசனம் தான் தெரியும். விசுவாசிக்கு தெரிந்த வசனங்கள் மங்களகரமான வசனங்கள், அனுகூலம் தருகிற வசனங்கள், ஆதாயம் தரக்கூடிய வசனங்கள், ஆசீர்வாதமான வசனங்கள், இது மட்டுமே தான் தெரியும். எச்சரிப்பின் வசனம் தெரியாது. வருகை சமீபத்திற்குன்னு மட்டும்தான் தெரியுமே தவிர சபைகளுக்கு ஒரு குறைகள் எல்லாம் வசனமாக எழுதி போடுறேன் நான். அதுக்கு தான் பேலன்ஸ் வச்சுருக்கேன். நான் ப்ரேயர் பண்ணின்னு இருக்கேன் சபையில் எந்த வசனம் போடணும்னு. எவ்வளோ நேரம் ஆகும்? இதை நம்ம கொஞ்சம் ஸ்லோ தான் இதிலெல்லாம். எவ்வளோ நேரம் ஆகும் போகுது அடிச்சு தள்ளுறதுக்கு? பிரியமே, கடைசி பரியந்தம் வருகையின் செய்தி இது. எப்படி நம்ம ஆரம்பித்தோம், வளர்ச்சி இருக்கட்டும். யோபு பாருங்க, அதிக நேரம் தேவனிடத்தில் செலவு செய்து எதுக்கு? ஐயா, என் பிள்ளைகள் தவறு செய்யக்கூடாது, ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சர்வங்க தகன பலி செலுத்தி அதை நிவர்த்தி செய்து கொண்டே வருகிறோம். கிருபை பாராட்டி கொண்டே, மேன்மை பாராட்டி கொண்டே வருகிறது. ரத்தம் சிந்துதல் கிருபையை மேன்மை பாராட்டுகிறது. தேவனுடைய ரத்தத்தை என்னாலும் நாம் ருசிக்கிறவர்களாக, நம்முடைய கரத்தையிலே அது சுமக்கிறவர்களாக நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும். பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த சாய்ந்த வேளையில் தேவன் கொடுக்கிற வார்த்தையில் நீங்கள் வாழ்க்கையை வாழணும். உங்கள் பலிகள் அப்பொழுது அங்கீகரிக்கப்படும். பகை வந்துச்சு, அது என் சொத்து ஐயா, இந்த ஆவிக்குரிய சொத்தை அவன் பகைக்க தான் செய்வான். இடைவெளி அது தானாக கர்த்தர் உண்டாக்குறார். ஆமாம், இது ஸ்டோரி கேட்டோன்னே அவன் தள்ளியே போயிட்டான், உள்ள இடம் விட்டுட்டான்.